ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை உதிரி உதிரியாக நிறம் மாறாமல் நல்லா டேஸ்ட்டாக கசப்பு இல்லாமல் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டே ரெண்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு இது கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சமாக அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு ஆல்ரெடி நான் வந்து அலசி எடுத்து வச்சிருக்கக்கூடிய கீரையை இதில் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலும் சரி, கீரையே பொதுவாக சேர்த்தாலும் சரி, எவ்வளோ சேர்த்தாலும் ரொம்ப கிளறும் போது பொசுங்கல் ஆகிடும். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இதை கிளறிக்கலாம். இப்போ இதை நல்லா வேகட்டும். இதுக்காக வந்து மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போடும்போது முழுசாக போடக்கூடாது, இந்த மாதிரி கேப் விட்டு போடணும். அப்போ தான் கலர் மாறாது. எவ்வளோ கசப்பான கீரையாக இருந்தாலும் சரி, அதை இனிக்க வைக்கிறதுக்காக நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து அரை மூடி அளவுக்கு நல்லா முத்தின தேங்காவாக சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சாறு அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி தான் வந்து இந்த டேஸ்ட்டே வந்து இன்னும் அதிகமாக்கி அந்த கசப்பு தன்மையை போக்கும். இந்த சமயத்தில் கீரை நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் முந்திரி வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துட்டு இதோட கொஞ்சமாக பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கிளறுனா சூப்பராக உதிரி உதிரியாக நிறம் மாறாமல் நல்லா டேஸ்ட்டாக இனிக்கக்கூடிய முருங்கைக்கீரை தயார். கசப்பே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.